பழசை எதுக்கு பேசணும்?
ம்
இப்போ mari selvaraj அவர்கள் மதுரையில் போயிட்டு படம் பார்க்குறாரு, ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவரை கோவமாகவே பதில் சொல்கிறாரு.
ம்
ஏன் எனக்கு மட்டும் தான் அந்த பொறுப்பு இருக்கா, உங்களுக்கு இல்லையா அப்படின்னு திரும்பி கேட்குறாரு.
ம்
பழசை பேச வேண்டிய தேவையா வருது?
கார்ல் மார்க்ஸ் வந்து ஒரு அருமையான வாசகத்தோட எயிட்டீன்த் புருமைன்ற புத்தகத்தை ஆரம்பிப்பார். The weight of the dead is weighing heavily on the brain of the living அப்படின்னு. அதாவது இறந்தவர்களின் சுமை வாழ்பவர்களின் சிந்தனையில் கனகனக்குகிறது அப்படின்னு. அதாவது நம்ம வரலாற்றோட நீட்சியாக தான் இருக்கிற மொழியா வரலாற்றை வெட்டிட்டு நம்ம ஒன்றும் செவ்வாகரத்துலேருந்து வந்து இங்கே வாழலை. நம்ம இன்னைக்கு எப்படி வாழ்றோங்கிறத வரலாறு தான் தீர்மானிச்சிருக்குது. அந்த பகை அந்த சண்டை தான் இன்னுமே ஒரு காழ்ப்புணர்ச்சியோ இல்லை ஒரு ஃப்ரிக்ஷனோ இருக்கிறதுக்கான ஒரு ஒவ்வாமை இருக்கிறதுக்கான சூழல் இருக்குன்றத எதை கொண்டு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? எப்படின்னே தெரிலப்பா, ஆண்டவன் விட்ட வழி நாங்கள் பகையாக இருக்கோம்னா சொல்லுவீங்க. எவ்வளோ பெரிய வரலாறு அவர்னா ரெண்டாயிரம் வருஷம் வரலாறு போனாரா? இப்போ லியோ ஃப்ளாஷ்பேக்னா பத்து வருஷம் பின்னாடி புரியல, ஜெயிலர் ஃப்ளாஷ்பேக்னா பத்து வருஷம் பின்னாடி பதினஞ்சு வருஷம் பின்னாடி புரியல, இதுவும் பத்து பதினஞ்சு வருஷம் பின்னாடி தானே போயிருக்காரு. உனக்காக சண்டை சண்டையை கலர்றாருன்னு அவர் என்ன வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்துல வந்து தேவமாரு நாடாரு தேவேந்திர குலவர் எல்லாரும் எப்படி இருந்தாங்க நான் படம் எடுக்கிறாங்க. இன்னமும் அது தொடர்ந்துட்டு இருக்கு. அது வந்து வரலாறு பிரச்சனை இல்லை, பழச கலர்றது இல்லை, நிகழ்காலத்தை விளக்குவதற்கு என்ன தேவையோ அதை காட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இதுல எந்த காரண காரியமும் இல்லாம ஒரு ஹீரோக்கு பில்டப் ஏத்துறதுக்கு ஐம்பது பேரை சதக் சதக்குன்னு வெட்டுறதுக்கு உனக்கு பிளாஷ்பேக் வைக்கலாம். வெட்டிக்காதீங்கடா, அருவாளை கீழே போட்டு படிங்கடா, விளையாடுங்கடா, நாட்டை முன்னேத்துங்கடா, எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாதான்டா ஒரு வெற்றி சாத்தியமாகுது. பாரு, ஆதிக்க சாதி அவன் எனக்கு எதிரின்றலாம் கிடையாது, அவனோட ஆதரவும் எனக்கு தேவை, அவனுக்கு ஏன் ஆதரவும் தேவைன்னு வலியுறுத்துற படத்துக்கு நீ பத்து வருஷம் பின்னாடி போனா பத்து வருஷம் பின்னாடி போத ஏன் திருப்பி திருப்பி அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கறாங்க, ஏன் திருப்பி திருப்பி ஜாதி படத்தை எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. நான் என்ன சொல்றேன், ஜென்டில்மேன் படம் ஊழலை பத்தி, இந்தியன் படம் ஊழல் பத்தி, முதல்வன் படம் ஊழல் பத்தி, சிவாஜி அப்புறம் எதுக்கு எடுத்தாரு சங்கர்? மணிரத்னத்தை பிடிச்சி சார் எவ்வளவு பெரிய ஃபில்ம் மேக்கருங்கிறீங்க, அஞ்சு நேஷனல் அவார்டு வாங்கணுன்றீங்க, படத்துக்கு படம் திருமணம் கடந்த உறவு, ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிறதுலாம் நியாயப்படுத்தி படம் எடுத்துட்டு இருக்கிறீங்களா சார், இதெல்லாம் ஒரு இழிவு இல்லையா சார்னு கேட்க இந்த இந்த பத்திரிக்கையாளங்களுக்கு என்னைக்கா திராணி இருந்திருக்கா?
தமிழ் சமூகத்திற்கு எதிராக படம் எடுக்கிறீங்களே,
எதிராக படம் எடுக்கிறேன்னு கேட்க திராணி இருந்திருக்கா? சுந்தரிசியை உட்கார வச்சு பிரஸ் மீட்ல கேளாம், ஏன் சார் எப்ப பார்த்தாலும் இடுப்பு ஷாட் வைக்கிறீங்க, தொப்புள் ஷாட் வைக்கிறீங்கன்னு கேட்க வேண்டியது தானே. அதுக்கெல்லாம் வாய் வராது. ஆனா mari selvaraj நல்ல நோக்கத்துக்காக இத்தனைக்கும் உன் மனசு நோகக்கூடாது, உனக்கு புரிய விதத்துல அந்த ஆளுக்கு உங்ககிட்ட இந்த கருணை காட்டணுங்கிற அவசியமே கிடையாது. வெற்றிமாறன் மாதிரி அருவாளை கையில கொடுத்து நாலு பேர் வாயை வெட்டிட்டு போறேன்னு படம் எடுத்துட்டு போலாம். ஏன்டா அறிவு கெட்டவனுங்களா இருபத்தஞ்சாம் நூற்றாண்டுலயும் அருவாளை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கீங்களான்னு கெட்ட கெட்ட வாரத்தில் திட்டி படம் இருக்கலாம். அப்படிலாம் எடுக்காம ஒரு ஜனநாயகவாதியாக உன்னையும் பண்படுத்துறதுக்கு ஒரு கருணை உள்ளத்தோட ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு அவர். ஆனா அந்த அமீரை வச்சு அவர் சுய விமர்சனமாவும் பேசுறாரு. என்ன நோக்கன்றது எதிராளிக்கு தெரியலாம் கூட பரவாயில்ல, கூட இருக்கவனுக்கே தெரியலங்கிறதையும் பேசுறாரு இல்லையா? ஸ்போர்ட்ஸ்ன்றதை நீங்க ஜெயிக்கிறது மெடல் வாங்குறதை தாண்டி மனிதர்களை இணைக்க வேண்டும். ஸ்போர்ட்ஸ் உங்களுக்குள்ள இருக்கிற நல்ல விஷயத்தை இன்னும் அதிகப்படுத்தணும்.
ஒரு டிசிப்ளினை எடுத்துகிட்டு வரணும்.
இது ரெண்டையும் டிசிப்ளின் எடுத்துட்டு வரணும். அதை பண்ணிடுச்சே படம்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் செயற்பாட்டாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
bison திரைப்படம் திரைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. பல்வேறு டிஸ்கஷனும் அதை சுற்றி நடந்துட்டுருக்கு. இப்போ அது மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். இப்போ bison திரைப்படம் ஒரு இளைஞன் தனக்கு தான் விரும்புகிற துறையில் ஒரு வெற்றி அடைவதற்கு என்னென்ன தடைகள் இருக்குது, அவர் வாழ்கின்ற சூழல் என்னவா இருக்குது அப்படின்ற விஷயங்களை அது விளக்கி பேசுது.
ம்
அதையெல்லாம் மீறி அவர் எப்படி வெற்றி அடைகிறார்ன்றது தான் படம். இப்போ அந்த படம் வந்த பிறகு அது ஒரு சமூக ஒற்றுமையும் அதில் பேசப்பட்டிருக்கு. பல நாட்களாக, அதாவது இப்போது இருக்கிற தலைமுறைக்கு தெரியாதவர்கள் அவங்க அப்பா அவங்க தாத்தா காலத்திலேருந்து இருக்கிற பகையை அவங்கள எந்த அளவுக்கு துரத்துது அப்படின்ற விஷயங்கள் இருக்குது.
ம் ம்
ஆனால் இந்த படம் வந்த பிறகு இப்போ ஹரிநாடார், சதா நாடார் அப்படின்னு சில பேர் இருக்காங்க. பல பேரும் அதில் சொல்லலாம்.
ம்
இப்போ bison திரைப்படத்தை ஒட்டி அவர்கள் பதறுவதற்கான காரணம் என்ன?
அதாவது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி படத்தை புறக்கணிப்போம், டூட் படத்தை உயர்த்தி பிடிப்போம்னு போனவனுங்க அங்கே போய் நாலு குத்து வாங்கணுன்னே இங்கே வந்துட்டு கையாமையான்னு கதறானுங்க. ஆக்சுவலி சாதி எதிர்க்கிற படத்தை சாதியவாதிகள் எதிர்ப்பது அப்படிங்கிறது எப்போ இன்னும் வீரியம் அடையும் அப்படின்னா, நம்ம வந்து அமெரிக்காவில் வந்து ஃப்ரெட் ஆம்டன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பிளாக் பேந்தர் பார்ட்டியை சேர்ந்தவர். இருபத்தோரு வயசுல வந்து எஃபிஐயால் கொல்லப்பட்டவர். ஏன் இருபத்தோரு வயசு ஒரு கருப்பினத்து போராளியை உடனுக்குடன் அமெரிக்க அரசாங்கம் கொல்ல வேண்டும் என்றால், அவர் கருப்பினத்து உரிமைக்கு மட்டும் போராடல. அவர் என்ன பண்ணார்னா, அந்த உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் வெள்ளை இனத்தை சேர்ந்த உழைக்கும் மக்கள், தென் அமெரிக்க உழைக்கும் மக்கள், திருநர்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சாரு. அந்த ஒன்றிணைக்கிற செயல்பாடுன்றது வந்து அமெரிக்க அதிகார வர்க்கத்துக்கு பெரிய நடுக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. டப்புன்னு போட்டு தள்ளிட்டாங்க. இருபத்தோரு வயசுல ஒரு பையனை எதுக்கு போட்டு தள்ளணும்?
அவன் அவனுடைய நலனுக்காக போராடாம இவங்க ரெண்டு பேரும் ஏன் ஒற்றுமை அடைகிறாங்க?
ஒற்றுமை ஆகிறாங்க. அது இன்னும் பெரிய அபாயத்தை ஏற்படுத்தும்ல. அதுதான் இந்த இப்ப நீங்க சொல்றீங்களா ரெண்டு மூணு பேர், இவனுங்களாம் அக்மார்க் இருக்கணுங்க. இவனுங்க வந்து ஒரு பெரிய அரசியல் தலைவர்களும் கிடையாது, அந்த சமூகத்தில் இருக்கும் மக்களே இவர்களை ஏற்றுக்கொள்வதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். தொடர்ச்சியாக கோமாளித்தனம் செய்து அதால் ஒரு பிரபலியம் வருமா? நீயா நானால வந்துட்டு கண்டமேனிக்கு பேசிட்டு நீயா நானா வெளியே போய் திட்டி அதுல இருந்து ஒரு பிரபலியம் தேட முடியுமா? அந்த இன்டர்வியூலையும் எந்த இன்டர்வியூலையும் வந்து இவருக்கு வந்து முறையான அங்கீகாரமோ இவர் பதிலை வந்து காது கொடுத்து கேட்டு இதெல்லாம் நல்ல பதிலுங்கன்னு சொல்ற யாரும் பார்த்ததும் கிடையாது. கமெண்ட்ஸ்ல இவரு போஸ்ட் கமெண்ட்ல இவங்க வீடியோ பண்ற கமெண்ட்ல தான் கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஹரிநாடார் வந்து முக்தார் உட்கார வச்சு என்ன கிளி கிளின்னு கிழிச்சாருன்னு பாக்குறோம். எந்த இன்டர்வியூல ஹரிநாடார் விட்டு வச்சதா இல்லை. அப்ப இவங்க சலசலப்பு அடைகிறாங்க அப்படின்னா படம் சரியான படமா தான் இருந்திருக்கு. இவங்கெல்லாம் பாராட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா bison ல ஏதோ வந்து ஒரு கோளாறு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இவர்களுக்கு வந்து தலித் மக்கள் போராடுகிறார்கள் என்பதை விட தலித் மக்கள் போராட்டத்துக்கு நம் தரப்பிலிருந்து செவிசாய்க்க தொடங்கிவிட்டார்கள் என்பது இன்னும் பெரிய அச்சத்தை ஊட்டும் அப்படிங்கிறத பாக்குறோம். நமக்கு இன்னும் என்ன அப்படின்னா, நியூட்ரலா இருந்துகிட்டு இந்த விமர்சனங்களை வைப்பதோ, நியூட்ரலா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏன் இன்னும் அவர் வந்து இந்த மாதிரியான படங்கள் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க தான் வந்து இதுல இன்னும் எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறவங்கள நம்ம பாக்குறோம். ஏன்னா இந்த மாதிரி நபர்களோட வாதங்கள் இன்னும் உயிர்ப்போட இருக்கிறதுக்கு காரணம் இந்த நியூட்ரல்னு சொல்லிட்டு திரியிறவங்க இந்த எதிர்ப்பை வந்து தக்க வச்சிருக்கிறதா நம்ம பாக்குற முடிய. அந்த நியூட்ரல் மக்கள்லாம் வந்து திருந்திட்டாங்க, முறையான கேள்விகளை கேட்குறாங்க, படத்தை வந்து அந்த எடுக்கப்பட்ட நோக்கத்தை உள்வாங்கி கொண்டு அதற்கு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு உரையாடல் நகர்த்துனாங்க அப்படின்னா, இவங்க இப்ப ஆதரவு இல்லாம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க, நாளைக்கு அதுவுமே போடாம இதுங்கெல்லாம் டைனோசர் மாதிரி அழிஞ்சு போயிருங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
பழசை எதுக்கு பேசணும்?
ம்
இப்போ mari selvaraj அவர்கள் மதுரையில் போயிட்டு படம் பார்க்குறாரு. ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவரை கோவமடைய கோவமாகவே பதில் சொல்கிறாரு.
ம்
ஏன் எனக்கு மட்டும் தான் அந்த பொறுப்பு இருக்கா, உங்களுக்கு இல்லையா அப்படின்னு திரும்பி கேட்குறாரு.
ம் ம்
பழசை பேச வேண்டிய தேவையா வருது?
கார்ல் மார்க்ஸ் வந்து ஒரு அருமையான வாசகத்தோட எயிட்டீன்த் புரோமைன்ற புத்தகத்தை ஆரம்பிப்பார். The weight of the dead is weighing heavily on the brain of the living அப்படின்னு. அதாவது இறந்தவர்களின் சுமை வாழ்பவர்களின் சிந்தனையில் கனகனக்குகிறது அப்படின்னு. அதாவது நம்ம வரலாற்றோட நீட்சியாக தான் இருக்கிற மொழியா வரலாற்றை வெட்டிட்டு நம்ம ஒன்றும் செவ்வாய்கிரகத்துலேருந்து வந்து இங்கே வாழலை. நம்ம இன்னைக்கு எப்படி வாழ்கிறோங்கிறத வரலாறு தான் தீர்மானிச்சிருக்குது. அந்த பகை அந்த சண்டை தான் இன்னுமே ஒரு காழ்ப்புணர்ச்சியோ இல்லை ஒரு ஃப்ரிக்ஷனோ இருக்கிறதுக்கான ஒரு ஒவ்வாமை இருக்கிறதுக்கான சூழல் இருக்குன்றத எதை கொண்டு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? எப்படின்னே தெரிலப்பா, ஆண்டவன் விட்ட வழி நாங்கள் பகையாக இருக்கோம்னா சொல்லுவீங்க. அதுதான் படத்தில் அவர் என்ன சொல்றாரு, எனக்கு முன்னாடி பிறந்தாங்க, எங்கள் அப்பனுக்கு முன்னாடி எங்கள் பாட்டனுக்கு முன்னாடி எவனோ ஒருத்தன் பதைய பகையை வச்சுட்டான். அது யார் வச்சா ஏ ஏன் வச்சானே தெரியாமல் யாருன்னே தெரியாதவன் என்னை கத்தியில் குத்த வரான், ஒருத்தன் சிரிக்கிறான், ஒருத்தன் திட்டுறான், இது எனக்கு புரிஞ்சிக்கவே முடியலங்கிறார் இல்லையா? அதுதான் அந்த வெளிப்பாடு. நீங்கள் வர எவ்வளோ பெரிய வரலாறு அவர்னா ரெண்டாயிரம் வருஷம் வரலாறு போனாரா? இப்போ லியோ ஃப்ளாஷ்பேக்னா பத்து வருஷம் பின்னாடி புரியல, ஜெயிலர் ஃப்ளாஷ்பேக்னா பத்து வருஷம் பின்னாடி பதினஞ்சு வருஷம் பின்னாடி புரியல, இதுவும் பத்து பதினஞ்சு வருஷம் பின்னாடி தானே போயிருக்காரு. உனக்காக சண்டை சண்டையை கலர்றாருன்னு அவர் என்ன வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் வந்து தேவமாரு நாடாரு தேவேந்திர குலவர் எல்லாரும் எப்படி இருந்தாங்க நான் படம் எடுக்கிறாங்க. யோ பத்து வருஷம் முன்னாடி இன்ன வரைக்கும் போன வருஷம் அதுக்கு பழி வாங்குறதுக்கு ஏழு பேரை வெட்டி கொண்டிருக்கிறானுங்க. அதுக்கு பழி வாங்குறதுக்கு அந்த சைடில் இருக்கிற ஒருத்தவங்களோட தலையை வெட்டி கொண்டு போய் மயானத்தில் வச்சிருக்கிறானுங்க. இன்னமும் அது தொடர்ந்துட்டு இருக்கு. அது வந்து வரலாறு பிரச்சனை இல்லை, பழச கலர்றது இல்லை, நிகழ்காலத்தை விளக்குவதற்கு என்ன தேவையோ அதை காட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இதுல
ஃபேக் ஃப்ளாஷ்பேக்னா கூட ஓகே தான் உங்களுக்கு.
அதான் ஃபேக் ஃபிளாஷ்பேக் வைக்கலாம், ஃபிளாஷ்பேக்குள்ள ஃபிளாஷ்பேக், அதாவது பாஷா பாய் பாஷா பாய்க்கு ஃபிளாஷ்பேக்குள்ள ஃபிளாஷ்பேக் வைக்கலாம். நான் அந்த படம் பாஷா படம் நம்மளுக்கும் பிடிக்கும், அது பிரச்சனை இல்லை. நீ கமர்ஷியல் படத்துல அப்படி இருக்கிறதெல்லாம் ஒத்துக்கிற, எல்லாத்துக்கும் ஃபிளாஷ்பேக் வைக்கலாம். அவர் வந்து ஏய் ஃபிளாஷ்பேக்ல ஐம்பது பேரை போட்டு தள்ளுவாரு, இப்போ வந்தாருன்னா நூறு பேரை போட்டு தள்ளுவாரு. எந்த காரண காரியமும் இல்லாம ஒரு ஹீரோக்கு பில்டப் ஏத்துறதுக்கு ஐம்பது பேரை சதக் சதக்குன்னு வெட்டுறதுக்கு உனக்கு ஃபிளாஷ்பேக் வைக்கலாம். வெட்டிக்காதீங்கடா, அருவாளை கீழே போட்டு படிங்கடா, விளையாடுங்கடா, நாட்டை முன்னேத்துங்கடா, எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாதான்டா ஒரு வெற்றி சாத்தியமாகுது. பாரு, ஆதிக்க சாதி அவன் எனக்கு எதிரின்றலாம் கிடையாது, அவனோட ஆதரவும் எனக்கு தேவை, அவனுக்கு ஏன் ஆதரவும் தேவைன்னு வலியுறுத்துற படத்துக்கு நீ பத்து வருஷம் பின்னாடி போனா பத்து வருஷம் பின்னாடி போத ஏன் திருப்பி திருப்பி அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கறாங்க, ஏன் திருப்பி திருப்பி ஜாதி படத்தை எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. நான் என்ன சொல்றேன், ஜென்டில்மேன் படம் ஊழலை பத்தி, இந்தியன் படம் ஊழல் பத்தி, முதல்வன் படம் ஊழல் பத்தி. சிவாஜி அப்புறம் எதுக்கு எடுத்தாரு சங்கர்? விக்ரமன் வரிசையா குடும்ப படம் தான் எடுத்தாரு, இந்தியன் டூ வரைக்கும் எடுக்கிறாருல, விக்ரமன் குடும்ப படம் தான் எடுத்தாரு.
இந்தியன் டூ வரைக்கும் தரு.
அஞ்சாவது படம் குடும்ப படம் எடுக்கும்போது என்ன சார் குடும்ப படமே எடுத்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேற வேலையே கிடையாதுன்னு கேட்க முடியாதா? இவர் எடுத்தார்ல வி சேகர், எல்லா கதைகளுமே விரலுக்கேத்த வீக்கம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை எல்லாம் ஒரே களத்துல தானே இருக்குது. அப்பெல்லாம் நீ வந்து ஜானரை மாத்தி எடுன்னு கேட்க மாட்ட. சாதிய பிரச்சனை, என் நண்பர் ஃபெடி வந்து ஒரு சூப்பரான ஒரு வாக்கியத்தை சொன்னாரு. மாரி சொல்ற ஜாதி பத்தி எல்லாம் படம் எடுக்கல, அதாவது இவங்களுக்கு வந்து ஜாதி எதிர்ப்பு எது, ஜாதி ஆதரவு எது, அதையே விட்டுருவோம். அவர் சாதியை பத்தியே படம் எடுக்கல. கதை சொல்லி மாரி ஒரு கதை சொல்லி ரஞ்சித் அல்லது பிற நாகராஜ் மஞ்சுளே மாதிரி சாதி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லியே படம் எடுக்கிறவங்களுக்கும் மாரிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குன்னு ரொம்ப அழகா ஒன்று சொன்னார். என்ன அப்படின்னா, மாரியின் கதை சொல்லும் விதம் எப்படி இருக்கிறது என்றால், ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு மாரி கதை சொல்றது இல்ல, எங்க ஊர்ல நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன், அந்த ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அப்ப மாரி தன்னுடைய ஊரில் தான் வளர்ந்த மக் நான் தான் பார்த்த மக்கள் அந்த வாழ்வியல் எப்படின்னு பதிவு பண்ண முற்படுறாரு. அந்த வாழ்வியலுக்கு பெரும் தடையா அங்க சாதி இருக்கிறதுனால அந்த சாதியை கடந்துட்டு அந்த கதையை சொல்ல முடியாதுங்கிறதுனால சாதி எடுக்கிறாரு அவர். இங்கே அந்த கபடி வீரனோட கதை தான். அந்த கபடி வீரன் இரட்டிப்பு போட்டியாக இருக்கிறது. இப்ப இந்த என்ட்ரன்ஸ், இந்த ஐஐடி என்ட்ரன்ஸ் பாஸ் பண்ற ஜெனரல் கேட்டகரி பொது பிரிவினர் பசங்க, பிராமண பசங்க என்கிட்ட கேட்பாங்க, ஏ உனக்கு தெரியும் இல்லடா, நாங்களும் கஷ்டப்பட்டு தான்டா படிச்சோம், பன்னெண்டாம் கிளாஸ் பதினோராம் கிளாஸ்லாம் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தான்டா தூங்கி படிச்சோம், அப்புறம் எப்பறம் நாங்க என்னமோ சொகுசா வந்த மாதிரி கோட்டால வந்தவங்க மட்டும் கஷ்டப்பட்டு வந்தவங்க மாதிரி நீ பேசுற அப்படின்னு என்கிட்ட கேட்கும் போது சொல்லுவான், டே நீ எக்ஸாமுக்காக முடிச்சுன்னு தான் கஷ்டப்படுற, நாங்கெல்லாம் எக்ஸாமுக்கு வரத்துக்கும் கஷ்டப்படுறோம், அப்புறம் அந்த எக்ஸாம்ல தேர்ச்சி பெறதுக்கும் கஷ்டப்படுறோம். அப்ப இரண்டு கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, அதை தான் இந்த படம் பதிவு பண்ணுதோ இல்லையா. உன்னைய பகைச்சுக்கணுன்றது அந்த படத்தோட இன்டென்ஷனும் கிடையாது, இது சாதி படமும் கிடையாது, இல்ல இது வேணும்ட்டே இந்த பகையை வளர்க்கணுன்ற பிரச்சனையும் கிடையாது. சரி, அவர் அப்படியே கூட எடுக்கிறான்னு வச்சுக்கோ, என்னைக்காவது சங்கரை பிடிச்சி ஏன்டா ஊழல் ஊழல்னு படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, உனக்கு ஐநூறு கோடி ரூபா அறுநூறு கோடி ரூபா கொடுக்குறாங்களே, அதுல எவ்வளவு கருப்பு பணம்னு என்னைக்காவது நீ கவனிச்சியா அப்படின்னு கேட்டிருப்பாங்களா? மணிரத்னத்தை பிடிச்சி சார் எவ்வளோ பெரிய ஃபில்ம் மேக்கருங்கிறீங்க, அஞ்சு நேஷனல் அவார்டு வாங்கணுன்றீங்க, பெரிய இன்டலெக்சுவல் அறிவாளின்னு சொல்லிக்கிறீங்க, படத்துக்கு படம் திருமணம் கடந்த உறவு, ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிறதுலாம் நியாயப்படுத்தி படம் எடுத்துட்டு இருக்கிறீங்களா சார், இதெல்லாம் ஒரு இழிவு இல்லையா சார்னு கேட்க இந்த இந்த பத்திரிகையாளங்களுக்கு என்னைக்கா திராணி இருந்திருக்கா?
தமிழ் சமூகத்திற்கு எதிராக படம் எடுக்கிறீங்களே.
எதிராக படம் எடுக்கிறேன்னு கேட்க திராணி இருந்திருக்கா? சுந்தரிசியை உட்கார வச்சு பிரஸ் மீட்ல கேளாம், ஏன் சார் எப்ப பார்த்தாலும் இடுப்பு ஷாட் வைக்கிறீங்க, தொப்புள் ஷாட் வைக்கிறீங்கன்னு கேட்க வேண்டியது தானே. அதுக்கெல்லாம் வாய் வராது. ஆனா mari selvaraj நல்ல நோக்கத்துக்காக இத்தனைக்கும் உன் மனசு நோகக்கூடாது, உனக்கு புரிய விதத்துல அந்த ஆளுக்கு உங்ககிட்ட இந்த கருணை காட்டணுங்கிற அவசியமே கிடையாது. வெற்றிமாறன் மாதிரி அருவாளை கையில கொடுத்து நாலு பேர் வாயை வெட்டிட்டு போறேன்னு படம் எடுத்துட்டு போலாம். ஏன்டா அறிவு கெட்டவனுங்களா இருபத்தஞ்சாம் நூற்றாண்டுலயும் அருவாளை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கீங்களான்னு கெட்ட கெட்ட வாரத்தில் திட்டி படம் இருக்கலாம். அப்படிலாம் எடுக்காம ஒரு ஜனநாயகவாதியாக ஒன்னையும் பண்படுத்துறதுக்கு ஒரு கருணை உள்ளத்தோட ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு அவர். ஆனா அந்த அமீரை வச்சு அவர் சுய விமர்சனமாவும் பேசுறாரு. என்ன நோக்கன்றது எதிராளிக்கு தெரியலாம் கூட பரவாயில்ல, கூட இருக்கவனுக்கே தெரியலங்கிறதையும் பேசுறாரு இல்லையா? என்னைக்காச்சும் இப்ப இந்த ஏத்தாப்பு தரப்புல இருக்கிற டேரக்டர், நான் வந்து இந்த மோகன்ஜி இவன் இந்த இந்த கத்திரிக்காய் டேரக்டர்லாம் விட்டலாம், பெரிய டேரக்டரே சொல்றேன், இந்த பக்குவத்தோட எவனா படம் எடுத்திருக்கானா? எடுக்கும் போது ஆன்டாகனிஸ்ட்னா அவன் எல்லா விஷயத்திலும் கேவலமானவன் தான் காட்டுவாங்க.
mari selvaraj ரத்னவேலுன்னு ஒரு கேரக்டர் எடுக்கிறாரு. அந்த கேரக்டர் எவ்வளோ அழகாக காட்டுறாரு. அது தப்பு, அது ஏன் தப்புன்றதை நம்ம அதுக்கப்புறம் பார்த்தோம். ஆனால் எதிராளி அப்படின்னு காட்டுற mari selvaraj என்னைக்காச்சும் பரியேறும் பெருமாள்ல வர மாரிமுத்துவை பொம்பளை பொறுக்கின்னு காட்டினாரா? ரத்னவேல் கேரக்டரை வந்து அவன் வந்து அசிங்கமாக இருக்கான், அந்த இவங்கெல்லாம் வந்து திருமாவளவன் அவர்களை வந்து எப்படி கேவலமாக சித்தரிச்சு படம் எடுக்கிறாங்க, அந்த மாதிரி எதிர்த்தரப்பில் இருப்பவரை எப்பயாச்சும் கேவலமாக காலா படத்தில் ரஞ்சித்து நானா பட்டேக்கரை எவ்வளோ கண்ணியமான நபராக காட்டியிருப்பாரு. இந்த மாதிரி பண்பு உனக்கு இருக்கா? முதல்ல கேள்வி கேட்குற உனக்கு இருக்கா முதல்ல?
ஒரு டிஸ்கஷன் நடத்தணும்னு விரும்புறவங்களால தான் அதை நடத்த முடியும்.
ஆ விரும்புறவனாலதான் அதனால பண்ண முடியும். அவன் அதுக்காக விலை கொடுக்குறான் பாருங்க. அவன் தன்னோட தான் பாதிக்கப்பட்டது, அந்த பாதிக்கப்பட்டதுல இருந்து வர ஒரு காழ்ப்பு எல்லாத்தையும் அடக்கி மட்டுப்படுத்தி பண்படுத்தி, அவனும் மனுஷன் தான், அவனுக்கும் ஒரு மனிதத்தன்மை இருக்குன்னு அதுக்கு அப்பீல் பண்றதுக்கு அவன் கேரக்டரை வடிவமைக்கிறான். நீங்க வந்துட்டு என்ன சொல்றீங்க, உங்களாலதான் சாதி பிரச்சனை வந்து பெருகுதுன்னு பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கறான். இப்படி மக்கள் சொல்றான். எந்த மக்கள் சொன்னாங்க? மக்கள் சொன்னாங்கன்னு உனக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? அதாவது அதான் மாறி கரெக்டா பொட்டில் அடிச்ச மாதிரி சொன்னாரு. சார் ஊரே என்ன கொண்டாடிட்டு இருக்கு, எவனோ ஒரு ஐம்பது பையன் வெட்டி போய் பேசுறதை கொண்டாந்து கொண்டாந்து திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு. அதாவது இவங்களுக்கு வந்து எவனாச்சும் ஒருத்தன் அதை பேசிட்டா போதும், சார் சூப்பர் சார், இதை எடுத்து கொண்டு போய் அவர்கிட்ட கேள்வி கேட்டுருவோம், அவரை மடக்கிடுவோம். நீங்க இதே துணியை திருமாவளவன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல நீங்க பாப்பீங்க. எவனுமே போய் உங்களை வந்து குழந்தை மாதிரி நடத்துதா திமுகன்னு கேட்குறான். யாரு? திருமாவளவன்ட்டு ஒரு பத்திரிகையாளராக கேட்க முடியுது. ஆனா அதே அன்புமணி ராமதாசால்கிட்ட கேட்க முடியுமா? உங்களை குழந்தை மாதிரி நடத்துறாங்க உங்களுக்கு?
அண்ணாமலையை கூட கேட்க முடியாது.
அண்ணாமலையை கேட்க முடியாது. அண்ணாமலையை கேட்டால் அவர் எவ்வளவு குரங்குன்னு திட்டுவாரு, முன்னாடி வாங்க கேமரா முன்னாடி முகத்தை காட்டுங்கன்னுவாரு, அவ்வளோ அசிங்கத்தையும். ஏன் சீமான்ட்ட சீமான் வந்து செருப்பக்கள் தேடி பண்ணலாம் பேசுவார். இப்படி இந்த அளவுக்கு கேவலமா பேசுறவங்க கேட்காத கேள்வி திருமாவளவன்ட்ட கேட்க முடியுமோ, அதே மாதிரிதான் மணிரத்ன சங்கர்கிட்ட கேட்க முடியாது, சுந்தர் சி கிட்டயோ லிங்குசாமிட்டியோ கேட்க முடியாது. நீ வந்து வக்கனையா மாரி செல்வராஜ்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிற. அதுவும் அவர் வந்து எதிர்த்து உன்னை எதிர்த்து உன்னை திட்டலாம் இல்லை, ஃபர்ஸ்ட் ஒரு மூணு முறை பதில் சொன்னா விடாம திருப்பி திருப்பி அதே கேட்கிற அப்படின்னா உன்னோட நோக்கம் என்ன? அப்ப நீ அவரை அம்பலப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற எதுக்கு அம்பலப்படுத்தணும்? அப்ப என்ன நோக்கத்துக்கு அம்பலப்படுத்தணும்? அவர் வந்து கடைசியில ஆமாண்டா நான் சுயசாதி வெறியந்தாண்டா, நீங்க எல்லாம் அழிஞ்சு போகணும்டா அப்படின்னு வெடிச்சு சொல்லணுன்ற எதிர்பார்க்கறியா? இல்ல அந்த மாதிரி ஏதாச்சும் பிரிக்க முடியிற பைட் வேணும்னு எதிர்பார்க்கறியா? அப்ப தொடர்ந்து சாதி எதிர்ப்பவர்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் அனைத்து தரப்பையும் ஒன்றிணைத்து கொண்டு சாதி எதிர்ப்பவர்களை கண்டால் இந்த அது பத்திரிகை துறைன்னு கிடையாது, எல்லா துறையில இருப்பவர்களுக்கும் அது ஒரு அச்சத்தை ப பதபதைப்பை ஏற்படுத்தும். நீ கேட்கலாம். எப்ப கேட்கலாம்னா, நிஜமாலுமே இப்ப போற்றி பாடடி பொண்ணே பாட்டை பாட சொல்லி பசங்களை அடிச்சிருக்காங்களே ஊர்லெல்லாம், அந்த தேவர் மகன் படம் வந்தபோது அடிச்சாங்கல்ல, ஒரு பையன் வந்து திரௌபதி படம் வெளியே வந்தோடனே சொன்னான்ல, என் என் அக்காவோ தங்கச்சியோ யாராவது அந்த மாதிரி எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த எவிடன்ஸை பேஸ் பண்ணி நீ என்ன கேள்வி வேணாலும் கேளு, அதுக்கு மாறி பதில் சொல்லட்டும், மாறி பதில் சொல்லணும் நானே எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஆனால் ஒரு சமூக நல்லிணக்கத்துக்காக ஒரு படம் எடுக்கும்போது நீ வந்து திருப்பி திருப்பி அப்படின்னா நீ என்ன அர்த்தம், நல்லிணக்கம் வேணாங்கிற, நீ அடிச்சுக்கிட்டே திரியட்டும் அப்படிங்கிற. இன்னைக்கு அந்த படம் ப்ளே பண்ணுற ரோல் வந்து கொஞ்சம் நஞ்ச ரோல் கிடையாது. அங்கே ஏன் அப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல வட தமிழ்நாடும் தென் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதிக்கம், ஒடுக்குதல், அதற்கு பட்டியல் சாதி மக்கள் வெகுண்டெழுவது அப்படிங்கிறது வேற வேறு தன்மையில் இருக்குது. அங்கே இன்னும் இப்போ ரொம்ப வன்முறை நிறைந்ததாக இருக்குது தென் தமிழ்நாட்டில். இன்னும் நம்ம தென் தமிழ்நாடு தென் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டே இருக்கிறோம். எப்படி யூபிபிஆர் யூபிபிஆர்னு நினச்சி பேசுகிறோமோ அதே மாதிரி தென் தமிழ்நாடுன்னு பேசுகிறோம். ஆனால் திருநெல்வேலி பாலிடிக்ஸும் தூத்துக்குடி பாலிடிக்ஸும் ஒன்றும் கிடையாது, ராம்நாடு பாலிடிக்ஸும் விருதுநகர் பாலிடிக்ஸும் ஒன்றும் கிடையாது. நிறைய பேருக்கு என்ன தெரியல அப்படின்றது தெரியுதுன்னா, இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, ப பசுபதி பாண்டியன் எல்லாரும் பக்கத்து பக்கத்து தெருவில் இருக்கதான் நினச்சிக்கிறாங்க. ஏ இவங்க எல்லாம் வேற வேற, எல்லாம் ஒரு நூறு கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் தள்ளி தள்ளி அரசியல் பண்ற நபர்கள். அப்போ அங்கே அவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்குது, அவ்வளோ விதமான அரசியல் இருக்குது. ஒவ்வொரு ஐம்பது கிலோமீட்டருக்கும் உங்களுக்கு அரசியல் தன்மையே மாறுது, ஈக்குவேஷன் மாறுது. ஒரு இடத்துல அது மறவே மறவர் தேவேந்திர குல வேளாளர் இருக்குது, இன்னொரு இடத்துல தேவேந்திர குல வேளாளர் நாடார் இருக்குது, இன்னொரு இடத்துல நாடார் மறவரா, இப்படி பல காம்பினேஷன்ல போயிட்டு இருக்குது. கமுதியில, காயல்பட்டினத்துல அது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான பிரச்சனை, இந்த மாதிரி பல வகையில பிரச்சனைகள் அங்க போய்கிட்டு இருக்குது. அப்படின்னும் போது இது எது பத்தியுமே தெரியாம நாம வந்து தட்டையா இங்க உட்காந்துட்டு சென்னையில உட்காந்துக்கிட்டு ஆ இது பிளாக்கு இது ஒயிட்டு அப்படின்னு பேசுறதையே நீ வந்து எனக்கு நோகாத அளவுக்கு எல்லாரும் செலிப்ரேட் பண்ற மாதிரி நீ வந்து என்ன பண்ணணும், ஆமாப்பா ஜாதியை வச்சு அரசியல் பண்றானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஊழல் எதிர்த்து அரசியல் பண்றோம் அப்படின்னு ஒரு உப்புமாவை கிண்டி கொடுத்தா அப்படிங்கிறதான் வேணும். அப்படின்னா சமூகமும் சரி கலையும் சரி அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகாது. இந்த கூலி மாதிரி ஸ்கேம் தான் வரும். அதை பார்த்துட்டு மூக்கழுதுகிட்டு இருக்க வேண்டியதுதான்.
இப்போது நம்ம பல ஸ்போர்ட்ஸ் ட்ராமாக்களை படங்களாக பார்த்துட்ருக்கோம். எல்லா படத்துலையுமே ஒரு ஒரு வீரனுக்கோ இல்லை அந்த துறையில் முன்னேற்றம் அடையணும், அந்த வாய்ப்பு நமக்கு வேணும்னு நினைக்கிறவனுக்கோ ஒரு அக பிரச்சனை தான் இருக்கும்.
ம்
அதாவது அவனுடைய சீனியர்ஸ் வந்து அவனை மட்டுப்படுத்துவாங்க, இல்லை அந்த செலெக்ஷன் கமிட்டியில் இருக்கிறவங்க வந்து முதுவை தடவி பார்ப்பாங்க.
ம் ம்
அது மாதிரியான பிரச்சனைகள் தான் இருக்குது. ஆனால் இங்கே கிட்டானுக்கு உள்ளுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பகை வந்து அந்த மாட்டுக்கொட்டாக்குள்ளே உட்காந்து அவங்க அப்பா கிட்ட அவங்க அக்கா கிட்ட பேசுகிற அந்த விஷயந்தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம்.
ம் ம்
மற்றவர்கள் எல்லாருக்கும் இல்லாத அந்த பிரச்சனை ஏன் கிட்டானுக்கு மட்டும் இருக்குது?
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த இரட்டிப்பு போர் அது வந்து கடைசியாக டைலாக்ல கேப்சர் பண்ணிட்டாங்க. ரத்னம் வந்து சொல்லுவார், சார் நான் ரைடு போனால் பாகிஸ்தான்காரனை தான் சார் எதிர்க்கணும், கிட்டா ரைடு போகும்போது பாகிஸ்தான்காரன் உங்களை என்ன இங்கே இருக்கிற பார்க்குறவங்க எல்லாத்தையும் எதிர்த்து அவன் போராட வேண்டியிருக்கு சார். அதுதான் அதுதான் இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் வேறுபாடு. இப்போ ஒரு நார்மல் ஸ்போர்ட்ஸ் ட்ராமாக்கும் நீங்கள் இந்த அரசியலை விட்டுருங்க, இந்த இரட்டிப்பு ஸ்ட்ரகிள் இருக்கு இல்லையா, இந்த இரட்டிப்பு போராட்டத்தை காட்டுவதனால அழகிலாவே அந்த படம் மேம்பட்டு இருக்குது. நம்ம தோழர் மதன் அறிவழகன் சொல்ல சொல்லுவார், அவங்க ஊரில் சொல்லுவாங்களாம், மன்னத்தி கணேசன் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது எல்லாரும் அந்த வாழை இலையை வந்து எடுத்துட்டு இருப்பாங்க, வாழைத்தார் பறிச்சுட்டு இருப்பாங்களாம், இவர் போய் மோதிட்டு இருப்பாராம், வாழை மரத்தோட இப்படி இப்படின்னு மோதிட்டு இருப்பாராம் இந்த ஷோல்டர்லாம் கண்டிஷன் பண்ணுறதுக்கு. இப்போ ஒரு சாதா ஸ்போர்ட்ஸ் ட்ராமானா என்ன பண்ணுவாங்க, அவர் வந்து ட்ராக்ஸில் ஓடுறது, ஜிம்மில் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, மிஞ்சி போனால் ஏதாவது ஒரு கிணறு இருக்கும், அந்த கிணறோட படிக்கட்டில் மேலே கீழே மேலே கீழே ஓடுறது, இப்படியெல்லாம் காட்டுவாங்க. ரொம்ப அப்படியே நேட்டிவிட்டியாக காட்டுறோம்னா ரெண்டு கல்லை தூக்கி மேலே போடுவார், ஏ ஏர் உழுவார், இப்படிலாம் காட்டுவாங்க. ஆனால் அந்த படத்தில் எத்தனை வெரைட்டி அவங்களுக்கு விஷுவல்ஸ் இருக்குது பாருங்களேன். அவர் வாழைத்தோப்பில் அந்த அந்த உப்பளத்தில் புஷ்அப் எடுக்கிற ஷாட்டை பார்த்துட்டு டேய் என்னடா அது, எனக்கு வந்து அந்த ஆங்கிலத்தில் வந்து பிப்ளிக்கல்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒரு புராணத்தன்மையில் ஒரு விஷுவல் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து ஒரு கடவுளை காட்டுவதை போல அந்த அளவுக்கு வந்து ஒரு ட்ரைனிங்கு, வாழைத்தோட்டத்துக்குள்ளே ஓடுறதுன்னு ஒன்றும் இல்லை. அந்த அந்த ஹீரோயினும் ஆமாம், அது எப்பயுமே mari selvaraj படத்தில் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓடிட்டே இருப்பாப்புல அவரு.
ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஸ்போர்ட்ஸ் ட்ராமா, தமிழில் நல்ல ஸ்போர்ட்ஸ் ட்ராமா வரும்னு சார்பேட்டெல்லாம் பார்த்து அப்படியே பயங்கர ஆர்ப்பரிச்சோம். ஏன்னா அந்த பொதுவாகவே இந்த மாதிரி முனைப்பு இருக்கவங்களுக்கு நீங்கள் சைக்காலஜிக்கலாக நிறைய சைக்காலஜிஸ்ட் கேட்டு பாருங்கள், இந்த கண்ணை மூடினா ஓடுற மாதிரி கனவு வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கெல்லாம் வந்து எப்படின்னா இந்த ஓனாய் இருக்குல்ல, உல்ஃப் இருக்குல்ல, உல்ஃப் காட்டுக்குள்ளே ஓடும்ல, அது மாதிரி விஷுவல்ஸ் வந்து கனவுல வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் ஏதாவது ஒரு பதட்டமாக ஃபீல் பண்ணுறேன்னா தூங்கணும்னா இப்போ நிறைய பேத்துக்கு பாம்பு கனவெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஓடுற கனவு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதை வந்து ஒருத்தர் காட்சிப்படுத்த முடியும். அதான் பாரத ராஜா வந்து பரியேறும் பெருமாள்ல வந்து அப்ரிஷியேட் பண்ணும்போது சொல்லுவார், நான்லாம் எவ்வளோ அப்டிராக்டாக ஷார்ட் எடுக்க பார்த்துருக்கேன். அப்டிராக்ட்னா ஒரு ஒரு சிந்தனை ஏன் இருக்குது என்னன்றது தெரியாமல் ஒரு சிந்தனை துண்டாக வரும், அது நம்மளோட உள்ளுணர்வை எப்படியோ வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கும். ஃப்ரெஞ்சு படத்தெல்லாம் பார்த்து என்னென்னவோ எடுக்க ட்ரை பண்ணேன், அசத்திட்டான்டா, ஒரு ப்ளூ பெயிண்ட் அடித்தான், பிளாக் அண்ட் ஒயிட் வச்சான், அசத்திட்டான்டா மாறி அப்படின்னு சொல்லுவார் இல்லையா. அது சும்மா வந்து விஷுவலுக்காக பாராட்டுறது கிடையாது, நம்மளோட உள்ளுணர்வுகளை அந்த படத்தில் அவன் வந்து கெடா கெடா மாதிரி வந்து உணர்வான், ஓடுவான், ஓடிக்கிட்டே இருப்பான். இந்த விஷுவல்ஸ் என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனோட ஸ்பிரிட் அது வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுது. அது ஸ்போர்ட் ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு அந்த இரட்டிப்பு போராட்டம் இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படி காட்டுறது, வேற வேற வடிவங்களில் காட்டணும். இப்போ இந்த நம்ம தமிழ் சினிமாலாம் வந்து ரொம்ப நகைச்சுவை என்ன பண்ணுவாங்கன்னா, குடம் உருண்டு போய் தெப்பக்குளத்துல உழுவுறது, ரெண்டு பூ இது பண்றதுன்னு காதல் வயப்படுறது, இல்லை அதிர்ச்சியான தகவல் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அலை அடிச்சு அப்படியே நிற்கும். இப்போ இந்த மாதிரி விஷுவல்ஸ் வந்து கன்வே பண்ணுது இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு சாதாரணமான ஸ்ட்ரகிளுக்கும் இரண்டு மடங்கு ஸ்ட்ரகிள் இருக்கிற ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு அப்டிராக்டா எப்படியெல்லாம் விஷுவல் காட்டினா அவனோட ஸ்ட்ரகிளை நீங்க வந்து வார்த்தை அளவில் அறிவு அளவில் புரிஞ்சுக்கலனாலும் உளமாற எப்படி புரிஞ்சுக்குவீங்கன்னா அந்த அளவுக்கு ஆழமா போய் பண்ணிருக்காங்க. நிவாஸ் கே பிரசன்னா மியூசிக்கும், ஏங்க கபடி எல்லாம் நான் வந்து நடிக்க நடிக்கிற மாதிரியே தெரியலங்க, ஏதோ வந்து ப்ரோ கபடி பார்க்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த அளவுக்கு நேர்த்தியாக ஒரே ஒரு சிங்கிள் ஃப்ரேம் கூட சினிமா தன்மையே கிடையாது இதுல. இந்த கடைசி ரைடெல்லாம் போகும்போது நான் வந்து இதுல இருந்தேன், ட்விட்டர்ல கூட இருந்தேன். அந்த ரைடு அவர் தடுக்க வந்த மேலேயே பாஞ்சு அந்த மொமெண்டம்லேயே சுத்தி கால் படும் போது என் மூஞ்சில இதுக்கு முன்னாடி இந்த நரம்பெல்லாம் இருந்துச்சானே தெரியல, அந்த நரம்பெல்லாம் ஆக்டிவேட் ஆகி அப்படி ஒரு சந்தோஷம், ஏதோ நான் இப்ப நமக்குள்ளேயே கிட்டா இருந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு உள்ளுணர்வு ஒருத்தர் ஒருத்தர் கடத்துறாருல. இது நீங்க ஜாதி இந்த அரசியல்லாம் விட்டுருங்க, ஒரு தனி மனிதனா நீங்க இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு எவ்வளோ இன்ஸ்பிரேஷனான படம். நீங்க ப வேலை பார்க்குற துறையில கிட்டா மாதிரி நீங்க போராடுங்கன்னு உங்களை உந்தி தள்ளுற படம். அது மட்டும்தான் உங்களுக்கு குறியா இருக்கணும். சமூகத்துல இருக்கிற ப்ரெஜுடைஸ், பாரபட்சங்களோ காழ்ப்புணர்வுகளோ உங்களை எந்த விதத்திலையும் தடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு எவ்வளோ சிறந்த படம் இது. அப்போ ஸ்போர்ட்ஸ் டிராமாவா அது ஸ்போர்ட்ஸ் என்ன செய்யணும் ஒரு மனிதனை? ஸ்போர்ட்ஸ்ன்றதை நீங்கள் ஜெயிக்கிறது மெடல் வாங்குறதை தாண்டி மனிதர்களை இணைக்க வேண்டும். ஸ்போர்ட்ஸு உங்களுக்குள்ள இருக்கிற நல்ல விஷயத்தை இன்னும் அதிகப்படுத்தணும்.
ஒரு டிசிப்ளினை எடுத்துகிட்டு வரணும்.
இது ரெண்டையும் டிசிப்ளின் எடுத்துட்டு வரணும். அதை பண்ணிடுச்சே படம். இதுக்கு மேல ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமாக்கு என்னையா வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு படம்.
பிரபஞ்சனும் கிட்டானும் சேர்ந்தாதான் இந்தியாவுக்கு மெடல் கிடைக்கும். அதை தான் இந்த படம் இறுதியாக சொல்கிறது. அதுதான். இந்த சில்லறைகள் பேசுவதெல்லாம் அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கூடாது. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.